அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். மாத கிரகமான சூரியன் காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் மாசி மாதம். இந்த மாசி மாதம் 12 ராசி அன்பர்களுக்குமே சிரமங்கள் குறையும், கஷ்டங்கள் குறையும், மனவேதனை குறையும். இந்த மாதம் சனி பகவான் மேற்கே அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். புதன் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். உலக உயிர் ஜீவராசிகள் அனைத்திற்கும் உடம்புல சக்தியை கொடுக்கக்கூடிய, தைரியத்தை கொடுக்கக்கூடிய, வீரத்தை கொடுக்கக்கூடிய நிலபுல அசையா சொத்துக்காரகனாகிய செவ்வாய் பகவான் அதி உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். இது ஒரு 3 வருடங்களுக்கு மேலாக இந்த மாசி மாதம் செவ்வாய் பகவான் அதி உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகிறது என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. மாசி மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது மகர ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய் 3 கிரகங்கள். கும்ப ராசியில் சனி, சூரியன், மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. சந்திர பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலிருந்து இந்த மாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். மீன ராசியிலிருந்து தான் இந்த மாதம் தொடங்குகிறது. மீன ராசிக்கு 2ஆம் வீட்டிற்கு 9ஆம் வீட்டிற்கு அதிபதியானவர் செவ்வாய். லாபஸ்தானமான 11வது வீட்டில் சுக்கிரன் புதனுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். 3 கிரகங்கள் லாபம் ஏறி இருக்கும் பொழுது வாக்கால், பேச்சால், சொல்லால் மீன ராசி அன்பர்கள் இந்த மாதம் சாதித்து காட்டுவீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க, சொன்ன சொல்ல உடனே நிறைவேற்றுவீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. 2ஆம் வீட்டின் அதிபதி உச்சபலத்தில் இருக்கும் பொழுது இந்த மாதம் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுக்கோ உங்கள் குடும்ப நபர்களுக்கோ அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகளுக்கோ திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மீன ராசியில் ராகு, கலத்தரத்தில் கேது. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு பெரியோர்கள் பழமொழி சொல்லியிருக்கிறார்கள். அது சிரிப்பதற்கு மட்டும் அல்ல, சோகம் வரும்போது சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடக்காத போது ஒரு குழப்பமாக வேதனையில் இருக்கும்போதும் அதிகமாக மனம் நொந்து வேதனைப்பட்டு கொள்ள வேண்டியதுதான். கோயிலுக்கு போனாலும் நம்முடைய கஷ்டங்களை இறைவனிடம் சொல்லி புலம்பிட்டு வர வேண்டியதுதான். புலம்பக்கூடியவர்கள் நன்றாக புலம்பிக் கொள்ளுங்கள். சிரிக்கக்கூடியவர்கள், சந்தோஷப்படக்கூடியவர்கள், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் நன்றாக சந்தோஷப்பட்டு கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான கால நேரம் இந்த மாசி மாதம். கலத்தரக்காரகன் புதன் லாபஸ்தானமான 11வது வீட்டிலே கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் மகரம், கும்பம், மீனம் மூன்று ராசிகளை இந்த மாதம் கடக்கிறார். மாசி மாதம் 7ஆம் தேதி வரை லாபத்திலே புதன் அமர்ந்திருக்கும் பொழுது ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், படித்து கொண்டிருப்பவர்கள், இந்த மாதம் கற்றுக்கொண்டிருப்பவர்கள் அனைவரும் சிறந்து விளங்குவீர்கள். சுய புத்தியை புதன் கொடுக்கிறார். கலத்தரக்காரகன் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது மீனராசி அன்பர்கள், திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், வரன் உடனே செட் ஆகும். திடீர்னு ஒரு இடத்துல வரன் பார்த்தா உடனே செட் ஆச்சு, உடனே கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு இந்த மாதம் சொல்லலாம். மாசி மாதம் 7ஆம் தேதி வரை புதன் 11வது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். பிறகு சூரியனுடன் 12வது வீட்டிலே கூட்டணிச்சிருக்கிறார். சத்ருஸ்தானாதிபதி 12வது வீட்டிலே காலபுருஷனுக்கு 11வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த மாதம் கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன்காரர்களுடைய தொந்தரவுகள் குறையும். நோய் நொடி மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள் இந்த மாதம் குறையும். அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் அரசு வேலைக்கு தேர்வு எழுதிவிட்டு இன்றைக்கி வருமா நாளைக்கு வருமா அப்படின்னு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் வீட்டின் அதிபதி மேற்கு மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். விரயச்செலவு தண்டச் செலவுகள் மீனராசி அன்பர்களுக்கு குறையும். படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். அயன சயன போகஸ்தானாதிபதி அஸ்தங்க நிலையில் இருக்கும் பொழுது தலையில் இருந்த பாரம், ஒரு 100 கிலோவை தலையில் தூக்கிட்டு இருந்த அந்த பாரம் கீழே இறங்குகிறது. மீனராசிக்கு இது ஒரு அற்புதமான அமைப்பு. மாசி மாதம் பிற்பாதி ஜென்ம ராசியில் புதன் நீச்ச நிலையில் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். சுக கலத்தரக்காரகன் நேச நிலையில் அஸ்தங்க நிலையில் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பிரயாணம், இடப்பெயர்வு, அது வேலை விஷயமா தொழில் விஷயமா இருக்கலாம், அல்லது திருமணம் செய்து மணப்பெண் புகுந்த வீட்டிற்கு செல்லலாம். இந்த மாதிரியான நிகழ்வுகளும் இந்த மாதம் பிற்பாதி மீனராசி அன்பர்களுக்கு நடக்கும். மாசி மாதம் 24ஆம் தேதி வரை செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி 11வது வீட்டிலே. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் வெள்ளாமை பயிர்கள் மகசூலை கொடுக்கும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் பூ விலை உயரும். பூக்கள் மகசூல் டபுள் மடங்காக லாபத்தை கொடுக்க போகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, எந்த காரியத்திற்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த காரியங்கள் உடனுக்குடன் வெற்றி பெறும். ஏன்னா தன லாபத்திலே குடும்பஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தந்தைக்கு நல்ல வேலை, தந்தைக்கு உயர் பதவி, தந்தையுடைய வசதி வாய்ப்புகள் இந்த மாதம் உயரும். தந்தையுடன் உடன் பிறந்தவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் மீனராசி என்பதற்கு இருந்ததென்றால் இந்த மாதம் அதெல்லாம் நீங்கும். அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. 11வது வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது நில புல சொத்துக்கள், ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் ஜொலிக்கலாம். IAS, IPS, காவல்துறை, இராணுவம், கட்டிட இன்ஜினியர், மண் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் ஜொலிக்கலாம். உயர் பதவி, கூடுதல் சம்பளம், எதிர்பார்ப்புக்கு மீறிய வருமானம் ஈட்டலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் தொழிற்ஸ்தானாதிபதி குருபகவான் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் பார்வையில் குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது பொன் பொருள், நகை ஆபரணம், வஸ்திரம் சேர்க்கை உண்டு. இரண்டாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது பணப்பிரச்சனை தீரும், குடும்ப பிரச்சனை தீரும். கொடுத்த வாக்கை உடனே காப்பாற்றுவீங்க. தொழிலில் வேலையில் ப்ரமோஷன், தொழிலை விரிவுபடுத்தலாம். எல்லாமே நற்காரியங்களாக மீன ராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் நடக்கும்.
ஏன்னா கோச்சாரத்தில் கப்புன்னு உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. பெரும்பாலும் மீனராசி அன்பர்கள் ஜென்ம ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பேராசைப்படாதீர்கள். கனவுலேயே மனக்கோட்டை கட்டாதீர்கள். ராகு பகவான் மனக்கோட்டையை மண்கோட்டையாக மாற்றி விடுவார். மண்கோட்டை கட்டி கொண்டிருப்பவர்கள், குடிசையில் இருக்கக்கூடியவர்கள் திடீர்னு கோபுரம் வரை 3 அடுக்கு மாடி கட்டக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுப்பார். நீங்கள் பேராசைப்படாதீங்க. பெற்றோர்களுக்கு தெரியாமல், வீட்டுக்கு தெரியாமல் மற்றவர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள். அதே மாதிரி நண்பர்கள், உறவினர்கள் கூட்டாக சேர்ந்து முயற்சி செய்து ஒரு தொழில் தொடங்கலாம், ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஜென்ம ராசியில் ராகுவும் ஏழாம் வீட்டில் கேது பகவானும் அமர்ந்திருக்கும் பொழுது எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்க வேண்டும். செவ்வாய் பகவான் பலமாக இருக்கும் பொழுது உங்களை போய் நட்டாத்தில் கொண்டு போய் வெற்ற மாட்டார். தன்னம்பிக்கை, தைரியம் மீனராசி அன்பர்களுக்கு கூடுகிறது. இந்த மாசி மாதம் நல்ல மாற்றங்களை மீனராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. நிம்மதி, சந்தோஷம் கூடும். கல்யாண சுபகாரியங்கள் மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் கிடைக்கும். எல்லா வகையிலும் உங்களுடைய மன எண்ணங்கள் மாறும். அதற்குண்டான வாய்ப்புகள் உத்தரவாதம் இந்த மாசி மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு உண்டு. ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா ராகு ஒவ்வொரு பாதமாக முன்னேறி வந்து கொண்டிருக்கிறார். பிரச்சனை பிரிவினையை உண்டாக்குவார். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் திருமணம் செய்தவர்கள் கணவன் மனைவிக்குள் பிரியம் அதிகரித்து சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை, நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.